ஓம் சக்தி. சக்திகளே, நம்ம கூத்தம்பட்டி ராஜேந்திரனை பற்றி இன்னொரு கதை இருக்குதுங்க. இவர் வந்து கூத்தம்பட்டிங்கிற ஊரில் இருக்கிற மன்றத்து பொறுப்பாளராக இருந்த காரணத்தினால கூத்தம்பட்டி ராஜேந்திரன் கூப்பிடுறோம். இவர் சொந்த ஊருங்க கூலிக்காரன் பாளையம், பவானிலேருந்து மேட்டூர் ரோட்டில் இருக்குது. இவர் ஆரம்ப காலத்துலங்க, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்கில் அம்மாவை பற்றி கேள்விப்பட்டு சரி மருவத்தூர் வரேன்னு சொல்லி இருமுடி போட்டுக்கிட்டு வர்றாருங்க. இருமுடி கட்டிக்கிட்டாரு, பஸ்ஸில் ஏறி கோந்துக்கிட்டாரு மன்றத்தாரோட. ஆனால் இவர் கையில் பணம் இல்லை, ஒரே ஒரு பதினஞ்சு ரூபா மட்டும் இருக்குது. ஆனால் அந்த மன்ற பொருளாளர் வந்து ரொம்ப கெடுபிடியான ஆள், தயவுதாட்சியமெல்லாம் பார்க்க மாட்டார். உள்ளூருக்குள்ள சாதி சனத்துக்குள்ள பணம் கேட்டு இல்லைன்னு சொன்னால் கேவலமாக போயிருமேன்னு இவர் அப்படியே நடுங்கிறார், ரத்த கண்ணீர் வடிக்கிறார் மனசுக்குள்ள, வெளியே யாருக்கும் தெரியாது. அவன் வந்து கேட்டு நம்ம இப்படி இல்லைன்னு சொல்றதில்ல, வந்து கொடுக்க சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன், ரொம்ப அவமானமா போயிருமே, இப்படி நம்மளை கோயிலுக்கு போய் போக சொல்லி யாராச்சும் அடிக்கிறாங்களா, இப்படி ஆகிப்போச்சே, இந்த உசுறு தேவையா, இப்படி எல்லாம் பல மாதிரி அவர் நினச்சி அம்மா கிட்ட அப்படி புலம்பிட்டு கிடக்கிறாரு மனசுக்குள்ள. இந்த தவிப்பு வேற யாருக்கும் தெரியாது. ஆனா நம்ம கருணை கடலாகிய பங்கார தெய்வம் சும்மா இருக்குமா? என்ன பண்ணுது பாருங்க. அது நடுஇரவு, இவங்கெல்லாம் பஸ்ஸில் ஏறிட்டு இருக்கு, மணி எட்டு ஒன்பதுக்கு மேலே இருக்கு. அந்த அர்த்த ராத்திரியில இவங்க ஊர் வந்து இங்க காவிரிக்கு இக்கரையில் இருக்குது, இவங்க உறவினர்கள்லாம் அக்கறையில் இருக்கிறாங்க. அந்த அக்கறையில் இருக்க உறவினர்கள் அந்த நேரத்தில் ஒரு பரிசல் மூலம் ராஜேந்திரனை தேடி வந்து, நீ கோயிலுக்கு போறியாமா, எங்கிட்ட ஒருவே சொல்றது இல்லையா, நாங்கள் வந்து உன்னை பார்த்து பணம் வச்சு கொடுப்போம்ல அப்படின்னு சொல்லி எல்லாரும் தலைக்கு ஐம்பது நூறுன்னு வச்சு கொடுத்தாங்க. என்னாச்சுங்க, மொத்த வசூல் முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சாதாரண காசு நினைக்கிறீங்களா? மிகப்பெரிய காசு. அப்போ என்ன வேணும்? ராஜேந்திரன் காட்டில் ஒரே மழை தான், கோலாகாலம் கொம்பு தப்பட்டேன், நல்லா ஆர்வம் ஆகி போச்சு, ஈடுபாடு ஆகி போச்சு. இருமுடி செலுத்திட்டு வந்த பின்னால இவருடைய நண்பரெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஏய் மார்கழி மாதம் முழுவதும் அம்மாளுக்கு நம்ம விடியற்கால வழிபாடு செய்யணும், பூஜை பண்ணணும்னு முடிவு செஞ்சாங்க. எல்லாருமே இளைஞர்கள், திருமணமாகாத இளைஞர்கள். அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து மன்றத்திலே படுத்து தூங்கிடுறது, விடியற்கால நேரமாக எழுந்திரிச்சு எல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் வழிபாடு செய்கிறது. ஆயிரத்தி எட்நூற்றி எட்டு படிச்சு இப்படி ஒரு பத்து நாள் போயிருக்குது நல்ல முறையில் தான். அதுக்கு பின்னால் தான் ராஜேந்திரன் மனசுல ஒரு விபரீதமான எண்ணம் என்னன்னா, என்னடா இது, வீட்டில் கட்டில் மெத்தையெல்லாம் போட்டு நிம்மதியாக படுத்துங்கிறது போய் இங்கே மன்றத்தில் கட்டாந்தரையில விரிக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை, கொசுக்கடி வேற புடுங்குது, இதில் வந்து நம்ம அப்படி படுத்துக்கிட்டு கிடக்கணுமா? தலைவிதியாக நம்மளுக்கு ஏதோ சாமி கும்பிட்டா இருமுடி செலுத்துனா வீட்டில் தான் போயிருக்கணும், ஏன் வந்து இப்படி கிடந்துக்கிட்டு இருக்கிறா, என்ன மடத்தனமாக இருக்குது, ச்சே நாளையிலேருந்து இங்கே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாருங்க. அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் வெளியே ஒன்றுக்கு இருக்கிற இருக்கிறதுக்காக வெளியே வர்றாரு மன்றத்துட்டு. ஒன்றுக்கு இருந்துட்டு திரும்பி போகும் பொழுது அந்த மன்ற தலைவருடைய நாய், அந்த நாய்க்கு இவர் பல தடவை சோறு போட்டிருக்காரு, எல்லாம் செஞ்சிருக்காரு. அந்த நாய் கருப்பு கலரான நாய் இவரை போட்டு துரத்து துரத்தும் துரத்துது. இவர் ஒடியாத மன்றத்துக்குள்ள வந்து கதவை தாள் போட்டுக்கிட்டாரு. அப்புறம் பாருங்க என்ன ஆகுதுன்னா, மன்றத்துக்குள்ள ஒரு இளம் பெண், அதாவது திருமண வயதுள்ள இளம் பெண், கருத்த நிறம். அந்த பெண் மன்றத்துக்குள்ள இருந்துக்கிட்டு, வா மகனே, ஏன் பலவாரம் நினைத்து கொண்டிருக்கிறாய், என் மடியில் படுத்துக்கொள், நான் உன்னை தட்டி கொடுக்கிறேன், தூங்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. இவர் தப்பா நினைச்சிட்டு, ஐயோ இது ஏதோ குமரி புள்ள நம்மளை வந்து கூப்பிடுது மடியில் படுக்க சொல்லி, அதெல்லாம் முடியாது சார், என்ன நீ இப்படி கேட்குற, உனக்கு வெக்கமானம் இல்லையா, ஆச்சா போச்சான்னு இவர் கிராமத்து பாஷை திட்டுறாருங்க. அடுத்து ஆதிபராசக்தியாகி வந்து அந்த பெண் சொல்கிறாள், மகனே நாளை நீ மன்றத்துக்கு வரும் பொழுது நூல் கண்டும் மஞ்சளும் வாங்கி வா அப்படின்னு சொல்லுதுங்க. உடனே நம்மால் புரிஞ்சுக்கிட்டாரு, ஓ வந்திருக்குது சாமி, மனித பெண் அல்ல அப்படியே புரிஞ்சுட்டு, அம்மா என்னை மன்னிச்சுக்குங்க, தெரியாம நான் தப்பா நினைச்சுக்கன்னு சொல்லி ஓடி போய் மடியில் படுத்துக்கிட்டார். அப்புறம் அம்மா அவரை போய் நீவி கொடுத்து தூங்க வச்சிருச்சுங்களாமா. எப்படி பார்த்தீங்களா, இந்த மாதிரி மன்றத்துல எண்ணற்ற சித்தாரெல்லாம் நடந்துகிட்டு கொண்டு இருக்கிறது. இப்பவும் நடக்குது, அந்த காலத்தையும் நடந்தது, இந்த காலத்தையும் நடக்குது. இது மன்றத்துக்கு போனா தானே தெரியும். நம்ம தான் நேராக மருவத்தூர், மருவத்தூர் விட்டா நேராக வீடு. நம்மளாம் விஐபி ஐட்டம் இங்கே மன்றத்துக்கு யாரும் போறதில்லை. அப்புறம் எப்படின்னு தெரியும். ஓம் சக்தி.